ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பணியாரம்
அப்படியே நம்மளே எடுத்து போடுவோம்.
எடுத்துடலாங்களா?
நம்ம யூடியூப்ல இருக்குங்க வேறு போட்டுக்கிறோம், வீடியோ போட்டுக்கிறோங்க.
யூடியூப் நீங்களும் வச்சுருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? சரி சரி சரி. லெமன் சாதம், புளி சாதம், பணியாரம் பாருங்கள், யூடியூப் போட்டிருக்காங்க. சனி ஞாயிறு ராகி களி கிடைக்குங்களாமா. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்பியூரில் இருக்கிறோம்.
ஆமாங்க.
காலையிலேருந்து பிளாக் எடுத்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம பண்ணால் போய் கார் பஞ்சர் ஆகி அப்புறம் சந்தை கடைக்கு வந்தது. இதெல்லாமே வந்து பிளாக் மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆ.
இவர் இங்கே தான் டிஃபன் கடை வச்சுருக்கிறாரு. சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கோம், பணியாரம் சாப்பிட்லான்ட்டு.
ஆ.
எங்கே இடம் இல்லையாட்ட உட்காருக்குங்க, உள்ளே உட்காந்துக்கலாமா? சரி ரைட்டு, வாங்க. பிளாக் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து இலாகாய் மெயின் சேனலில் வரும். இப்போ காலையில் வந்து டிஃபன் நாங்கள் வந்து பணியாரம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம்.
பணியாரம் சாப்பிட போறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரே டேபிள் தான் இருந்துச்சு.
ஆமா. நாங்க உட்கார்றதுன்னு கேட்டா உள்ள கொண்டாந்து அரேஞ்ச் பண்ணி குடுத்துட்டாங்க.
உடனே பாருங்க, இங்கிருந்து சேர்ல எடுத்து போட்டு கொடுத்து கொடுத்தாரு. ஜம்முன்னு இலை போட்டாச்சு. பணியாரம் வைங்கண்ணா சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உண்மையிலேயே வந்து நம்பியூர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
<laughs>
நம்பியூரில் ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள், விலைக்கு வந்து நாங்களே இங்கே செட்டில் ஆயிடுறோம்.
ஆமா.
தண்ணி வச்சுட்டு
நல்லா இருக்குங்க.
தெரிஞ்சா சொல்லுங்க.
சந்தை கடையே வேற மாதிரி மாத்திட்டாங்கங்க. சந்தை கடைக்கு வந்தது இல்லை நீங்க?
தள்ளி வை, தள்ளி வை. இந்த சந்தை கடை தான்.
வந்துக்கிறேங்க.
ஆ, நாங்க எப்போ வந்தது?
வீட்டுல எங்கடா சந்தைக்கு போறாங்க, நான் தானே சந்தைக்கு போறேன்.
நாலு, நீங்க தான் சந்தைக்கு போறீங்களா?
<laughs> அதனாலதான் அவங்க ஒரு மாரியா பாத்துருக்காங்க.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தை கடை வேற மாதிரி இருந்துச்சு.
ஆனா இப்ப
ஆமா.
இப்போ சூப்பராக கட்டியிருக்காங்க.
கட்டிட்டாங்களே.
காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே கிடைக்குது சூப்பராக.
ஆமா.
சந்தை கடை சுற்றி பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க, இன்னைக்கு பணியாரம் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா. என்னையெல்லாம் எடுத்துடாதீங்கண்ணா.
சரிங்க.
இலைய எடுத்து சொல்லிட்டேன்.
ஆ, அவர் அவர் சேனல் வச்சிருக்கிறாராமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் பேர் என்னங்க?
கேட்ரிங் சர்வீஸ் சின்ன சமையல்.
கேட்ரிங் சர்வீஸ் சின்ன சமையல்.
சர்வீஸ் சின்ன சமையல்.
அந்த போர்டை எடுத்திருப்பேன், பார்த்து நீங்களும் அந்த அண்ணனுக்கு.
நீங்க இங்க இங்க இருக்கு வரும்.
ஆ, இங்கே பாருங்க, சேனல் லோகோ இதுதான், பார்த்துக்குங்க.
நான் காட்டிக்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கேட்ரிங் சர்வீஸுங்களாமா. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, ஏதாவது சமையல் வேணும் சாப்பாடு வேணும்னா. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாருங்க, எத்த சோடு பணியாரமாக இருக்கு. என்ன இட்லி சைஸில் இருக்குது ஒவ்வொன்று.
<laughs>
சாப்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். காலையிலேருந்து ஃபுல் பிளாக் எடுத்துகிட்டு இருக்கிறேன். சந்தை கடை எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.